உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஒரு காலமாற்றம் நடக்கிற போது பொண்ணே கிடைக்கல அப்படின்னு ஒரு பக்கம் பேச்சு இருக்குது.
ஐயோ பாவம்.
ஆனா இன்னொரு பக்கம் வரதட்சணை எப்போதும் போல இருக்கு. இன்னும் சொல்ல போனா அதோட அளவு கூடி இருக்கு. குடும்பங்களும் பெண்களும் சமூகமும் இந்த சிக்கல்களுக்கு ஆளாக்கி தவித்துக் கொண்டு இருக்கிறது.
ஆமால.
இன்னொரு பக்கம் அந்த அளவுக்குலாம் வரதட்சணை ஒட்டின சிக்கல்கள்லாம் இல்ல, இது மாறி இருக்கு.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
முன்ன மாதிரி எல்லாம் அந்த வரதட்சணை கேட்கறத நேரடியாக கேட்பது அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
அப்படியா சொல்ற?
இன்னைக்கு வரதட்சணை எப்படி நாசூக்காக கேட்கப்படுகிறது?
சொல்றேம்மா சொல்றேன்.
அமைதியா இருக்கிறது சார். முதல்ல எல்லாத்தையும் பேசி முடிச்சிருவாங்க சார். இதான் பொண்ணு, இதான் பையன்.
வணக்கம். வணக்கம்டா.
என்னன்னு கேக்குறாங்க போல இருக்குன்னு பின்னாடியில இருந்து சித்தியோ பெரியமாவோ யாரோ நிண்டி விடுவாங்க.
பஞ்சாயத்து நடக்கணும், பஞ்சாயத்து நடக்கணும்.
அதாவது நேரடியா எதுவும் எங்களுக்காகலாம் நாங்க ஒண்ணும் கேட்கல.
ஆஹா.
இப்போ பணக்காரங்க ரெண்டு வேற வேற பிசினஸ் இருந்தாங்கன்னா மாப்பிள்ளைக்கு ஏதாவது பிசினஸ் நீங்க வச்சு கொடுங்கன்ற மாதிரி ஒரு டீல்.
நீ முதல்ல இருந்தே அப்படி இப்படி பேசிட்டு இருக்கும்போது எனக்கு தெரியும் இப்படி இப்படி ஏதோ நடக்க போகுது.
வரதட்சணை அதிகமா வேணும் அப்படிங்கிறவங்க ஒரே பொண்ணு இருக்க வீட்டுல இருந்து எடுக்கிறாங்க.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
உங்க பொண்ணுக்கு நாங்க 10 பவுன் நகை போடுறோம், உங்க பொண்ணுக்கு நீங்க என்ன போடுவீங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இதுதான் தவறான விஷயம்.
மிடில் கிளாஸ்னா 75 பவுன்ல இருந்து 101 பவுன் வரைக்கும் சாதாரண விஷயம்.
என்னது?
200 250 அப்படிங்கிறது சராசரியா நடக்கிற எல்லா திருமணங்கள்லயும் நீங்க பார்க்க முடியும்.
ஓரளவுக்கு நல்லா இருக்கும் பொருளாதாரம்னா பொண்ணுக்கு 7 சவரன், மாப்பிள்ளைக்கு 15 சவரன். இதுதான்.
அதுக்கு மேல உங்க இஷ்டம், நம்ம என்ன பண்ண முடியும்?
மேக்ஸிமம் உங்க சொந்தத்துல மேக்ஸிமம் எந்த வருஷம் நடந்துச்சு?
450க்கு மேல போட்டாங்க. போன வருஷம் நடந்துச்சு. பவுன் வாங்க நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டோம். ரெண்டு பேரோட எஸ்.
ரீசனபிளி சம்பாதிக்கிறவங்க. சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கறதுக்கு பொண்ணு வீட்ல இருந்து கொடுக்கணும்.
பொண்ணு வீட்ல இருந்து கொடுத்தே ஆகணும். 4000 முறுக்கு 2000 லட்டு.
4000 முறுக்கு?
ஆமா சார்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
லட்டு 2000. நம்ம அந்த சைடு கடை வைக்க போறாங்களான்னு பயந்துட்டேன் நான். என்கிட்ட கேட்கும் போது எம்மா
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
4000 முறுக்கு 2000 லட்டு, கட்லி, பீரோலி, dressing table, fridge, washing machine என்னெல்லாம் வேணுமோ கொண்டு போயிடணும்.
ஆக்சுவலி நீ ஓட்டவாயாடா.
4000 முறுக்கு 2000 லட்டு எவ்வளவு?
அப்ப 4000 முறுக்கு கணக்கு பாத்துக்கோங்க, 48,000 கிட்ட வந்துட்டு 4000 முறுக்கு.
முறுக்கே 48,000.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
லட்டு முறுக்கு சேர்த்தே 1 லட்சம் வந்துரும் கிட்டத்தட்ட.
வந்துட்டு சார்.
அதிகபட்சமா பார்த்து எங்க ரிலேட்டிவ்ல கல்யாணம் பண்ண 100 பவுன் போட்டு 50 லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கி கொடுத்து வீடு எழுதி கொடுத்தாங்க.
கேட்டீங்கல்ல?
5 பவுன் பொண்ணுக்குங்க சார், மாப்பிள்ளைக்கு ஒரு மோதிரம், ஒரு பிரேஸ்லெட். இதுதான் சிம்பிளான கல்யாணம் எங்க பக்கத்து வீட்டுல நடந்தது சார்.
தெய்வமே தெய்வமே.
நீங்க நல்லா வச்சுக்கிட்டீங்களான்னு கேக்குறது இல்ல, அவருடைய சம்பளம் அவங்க ஸ்டேட்டஸ் பார்த்தே இவங்க கொடுக்குறாங்க.
ரொம்ப டீசென்ட்டா சொல்றேன், இனிமே இங்க வராத.
இந்த ஆண் பெண் ரேஷியோ வந்து டிஃபர் ஆகுது. ஸோ பசங்களுக்கு வந்து பொண்ணு கிடைக்கிறது வந்துட்டு டிமாண்ட் தான்.
சரி.
But I don't like.
30க்கு மேல போனதுக்கு அப்புறமாவும் பொண்ணுங்களை வந்து சூஸ் பண்றதுக்கு ரொம்ப கணக்கு பாக்குறாங்க. இப்ப
கும்பலா உட்கார்ந்து பேசிக்கிறது ஈஸி.
படிக்கிறத கம்மியா இருக்கிற பொண்ணுங்களோ சூஸ் பண்றதுக்கு இன்னுமே அவங்க யோசிக்கிறாங்க.
நீ மனிதனா உட்கார்ந்து யோசிக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
அவ்வளவு ஈஸியாலாம் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறது கிடையாது.
இல்ல, அது நான் மறுக்கிறேன் சார். ஏன்னு கேட்டீங்கன்னா
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
சம்பாதிக்க இல்லாத பையனுக்கு பொண்ணு கொடுக்க ரெடியா இல்ல. இவங்க ஏன் போறான் ஹையர் தாட்ஸா இருக்க போய் தான் இவங்க சிக்கல்ல போய் விழுறாங்க.
ஹலோ, நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
இது ஆண்களுக்கான ஒரு வரதட்சணை சிக்கல் பெருகி இருக்கிறதா நான் பாக்குறேன்.
இதெல்லாம் சட்ட ரீதியா சந்திப்போண்டா.
இங்க யாருமே நகை வாங்காம கல்யாணம் பண்றது இல்ல.
எப்படி சார் நீங்க வாங்க வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க.
28 வயசுல நீ இவ்வளவு சம்பளம் வாங்கிருக்கணும், நீ கண்டிப்பா வீடு வச்சிருக்கணும், நீ வந்து கண்டிப்பா கார் வச்சிருக்கணும்,
சம்பாதிக்கணுமா, வீடு வாங்கணும், கார் வாங்கணும்.
என்னுடைய அதிகமான எக்ஸ்பெக்டேஷன் கூட ஒரு ஆண் மீது சுமத்தக்கூடிய வரதட்சணை சிக்கல் தான்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
பேரண்ட்ஸ் நிலைமை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பொண்ணு என் பொண்ணு சம்பாரிச்சு உங்க வீட்டுல தானே கொட்ட போறாங்கிறாங்க.
எங்க போற?
தெரியலங்க ஐயா.
உங்க வீடு வச்சிருக்காங்க, கார் வச்சிருக்காங்க, பொண்ணு தர பொண்ணு நகை சேர்த்து வச்சிருப்பாங்க, ஆல்ரெடி தெரிஞ்சுதான் அங்க இடத்துல அசம்ப்ஷன்ல வராங்க.
ஏண்டா இது உங்களுக்கே நியாயமா படுதாடா?
இந்த வீடு வச்சிருக்கணும், கார் இருக்கணும்னு கேட்டா இதுக்கெல்லாம் பேரு டிமாண்ட் கிரைட்டீரியாவா?
டேய் தகப்பா, இது நியாயமா? உனக்கு அடுக்குமாடா?
இவரை வச்சு நான் பணக்காரர் ஆயிட முடியுமாங்கிற முயற்சியா இப்ப கம்ப்ளீட்டா மாறிட்டதுனால இந்த சிக்கல் இன்னும் இன்னும் அதிகமாயிட்டு.
ஏண்டா ஏன்
நீங்க உங்களுக்கு பொண்ணு தெரியுங்களா?
சார் எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு.
மேரேஜ் ஆயிடுச்சு.
நாங்க எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம் sir.
You are really great. பாலிசியை ஒவ்வொரு இளைஞனும் ஃபாலோ பண்ணணும்.
ஆக்சுவலா வரதட்சணைங்கிறது இப்பெல்லாம் அவ்வளவு இல்லைங்க, வரதட்சணை பிரச்சனைங்கிறது அவ்வளவு இல்ல அப்படின்னு இவங்க கேஷுவலா சொல்றாங்க.
பொய் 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 பொய்.
ஆனா அவங்க இதெல்லாம் கவனிக்கல. இங்கெல்லாம் இன்னும் இந்த பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
என்னோட ஸ்டோரியில இருந்து நான் சொல்றேன்.
அத சொல்லு முதல்ல.
கன்சீவ் ஆகி நான் செகண்ட் மந்த்ல இருந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட என்ன சொல்ல ஆரம்பிச்சார் அப்படின்னா,
என்ன இருக்கும்
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
நீ வந்து அம்மா வீட்ல போய் நின்ற, இத வந்து உங்க அம்மா வீட்ல தான் பார்க்கணும்.
ஐயோ, Don't worry, அது முடியாதுன்னு நானே சொல்லிட்டேன்
அப்படின்னு யார் சொன்னா அப்படின்னா என்னோட அம்மா சொன்னாங்க அப்படின்னாங்க.
ஏ கேள்வி, என்ன ரொம்ப குதிக்கிற?
A few minutes later.
திடீர்னு பாட்டி நடுத்தரல இறக்கி விட்டா நான் எங்க போறது?
எங்கேயோ தொலைஞ்சு போடா.
அஞ்சாவது மாசத்துல இருந்து டெலிவரி முடியறது வரைக்கும் என் அம்மா தான் பார்த்தாங்க.
தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
என்ன நடக்குது அப்படின்னா அவங்கள சுத்தி இருக்கவங்க ஒரு ஏதோ ஒரு பாயிண்ட்ல வந்து டிகர் பண்ணிட்டே இருக்காங்க.
நான் இருக்கிற ஊர்ல மாமியார் மருமக இவ்வளவு ஒத்துமையா இருக்க கூடாதே, பிரிச்சே தீரணும்.
இந்த டிகர் பண்றது டைரக்டாவோ இன்டைரக்டாவோ அந்த பொண்ணை சைக்கலாஜிக்கலா அவ்வளோ பாதிக்குது சார்.
நான் அழுதாதான் உங்களுக்கு சிரிப்பு வரும்னா நான் வேணா டெய்லி 1 hour உங்க ரூமுக்கே வந்து அழுதுட்டு போறேன்.
லவ் மேரேஜ் அப்படிங்கறத சொன்னாங்க இல்லையா, லவ் பண்ணும்போது எல்லா பசங்களும் இந்த உலகத்துல நல்லா தான் சார் பேசுவாங்க.
ஏய், என்னடா எகதாளமா பேசிட்டு இருக்க? அடிங்க.
சரியா? கல்யாணம்னு வருது, டௌரிய பத்தி பேசுறாங்கன்னா மட்டும் நம்ம ஊர் ஆம்பளைங்களுக்கு வாயே திறக்காது.
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
அன்னைக்கு மட்டும் இந்த ஆம்பளைங்க எல்லாருமே அம்மா பசங்க ஆயிருவாங்க. அம்மா அப்பாவை மீறி நான் என்ன பண்ணிட முடியும்?
ஆனா நான் அப்படி இல்லடே.
500 பவுன் போட்டு ஒரு பொண்ணை வீட்டுக்கு அனுப்புறாங்க, நல்லா கிராண்டா கல்யாணம் பண்றாங்க. அதுல ஒரு 10 பேருக்கு குறை சொல்லாமையா இருக்க போறாங்க.
என்னையா மறுபடியும் முதல்ல இருந்து வர்ற?
இங்க விஷயம் 500 பவுனா 5 பவுனாங்கிறது விஷயம் கிடையாது. இங்க
நான் என்ன சொல்றேன்னா, சின்ன பையனா இருக்கட்டும் பெரிய பையனா இருக்கட்டும், நியாயம் நியாயமா இருக்கணும். நீ ஊருக்கு பெரிய ஆளா இருக்கலாம், அதுக்காண்டி ரோட்ல போறவன பூரா கூப்பிட்டு உன் கையில என்ன இருக்கும், உன் வீட்டுல என்ன இருக்கும், ஜாமான் சட்டை என்ன இருக்கும், இது என்னன்னு கேட்டா என்ன நியாயம்?
ப்ராப்ளம் எங்க ரைஸ் ஆகுது, ப்ராப்ளம் எதனால வருதுங்கிறது தான் பிரச்சனையே.
கோழி முட்டை போடும் போதுதான் எடுக்கணும். முட்டை வரலன்னு விரல விட்டு நோண்டுனா கோழி செத்துரும்.
வரதட்சணை சிக்கல் வந்து இங்க குறையல. வேணும்னா நம்ம இப்படி சொல்லலாம், அதோட பரிணாமம் அது ஒரு மாதிரி
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
வேற என்ன பிரச்சனை?
எதிர்பார்ப்பு பயோடேட்டாலே எதிர்பார்ப்புன்னு போட்டு வேலைக்கு போற பெண்கள் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க சார்.
எனக்கு இப்படி மாப்பிள்ளை வேணும்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குன்னா, எனக்கு இப்படி பொண்ணு வேணும்னு கேட்கறதுக்கு ஒரு பையனுக்கு ரைட்ஸ் இல்லையா?
என்னடா ஏ
இப்ப இன்னொன்னு வச்சுக்கோ, எனக்கு நீ படிச்சிருக்கணும், ஆனா வேலைக்கெல்லாம் போக கூடாது, வீட்டோட தான் இருக்கணும், அப்படிதான் பொண்ணு வேணும்னு கேட்டா உங்களுக்கு ஓகேயா?
சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வே நீ?
எனக்கு இன்னும் புரியல. வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்றீங்க, வேலைக்கு போற பொண்ணு வேணும்னு கேட்டா காசுக்கு ஆசைப்படுறான்னு சொல்றீங்க. இவன் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இவ்ளோ கேள்விகள், என் மேல ஏன் இவ்ளோ எதிர்பார்ப்புகள், என் வீட்ல ஏன் இவ்ளோ எதிர்பார்ப்புகள், எல்லாத்தையும் ஏன் நானே பண்ணணும்?
அப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி
உம்மா தெரியாது.
நீங்க வந்து என்னமோ எதிர்பார்க்க, ஒண்ணுமே மாப்பிள்ளை கிட்ட எதிர்பார்க்காத மாதிரி நம்ம மாப்பிள்ளைங்க தான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிற மாதிரியே நீங்க பேசிட்டே போறீங்க.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா, இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா.
இந்த மாதிரி எதிர்பார்ப்புல இந்த காலத்துல பொம்பளை பிள்ளைகள் தான் ஆம்பளை பிள்ளைகள்ட்ட அவ்வளவு எதிர்பார்க்கறாங்க.
இல்ல பொய் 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 பொய்.
இல்ல, இந்த குற்ற உணர்ச்சிங்கிறது ஆணுக்கு அதிகமா இருக்கா பெண்ணுக்கு அதிகமா இருக்கா?
அண்ணனை கேளுங்க, அண்ணன் எப்படி இருந்தாங்க சொல்லுங்க. நீ அடி வாங்கி சாப்பிடறா, மரியாதையா கூட்டி போயிரு.
இது ஏன் வீடு இல்ல வீடு இல்லன்றதே சொல்றீங்க. அதை வந்துட்டு முதல்ல உங்க வீடா கன்சிடர் பண்ணுங்க.
என்னடா சிரிப்பு? சீரியஸா இருக்கும்போது போடா.